Palani அருகே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கடையின் பூட்டை உடைத்து இரண்டு லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஆர் எம் கே நகரைச் சேர்ந்தவர் செல்வராஜ். இவருக்கு சொந்தமான மளிகை பொருட்கள் விற்பனை செய்யும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைத்துள்ளார். நேற்று இரவு வழக்கம் போல் கடையை பூட்டிவிட்டு சென்றுவிட்டு இன்று காலை கடையை திறப்பதற்காக செல்வராஜ் வந்தபோது கடையின் பூட்டை உடைத்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்தபோது கடையின் உள்ளே இருந்த கல்லாப்பட்டியில் வைத்திருந்த இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்க பணம் திருடு போய் உள்ளதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதையடுத்து பழனி நகர காவல் ஆய்வாளர் உதயகுமார் தலைமையிலான போலீசார் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் மற்றும் கைரேகைகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதே பகுதியில் கடந்த சில நாட்களாக வீட்டின் வெளியே வைத்திருந்த சிலிண்டர்கள் திருடு போவதும், ஜன்னல் ஓரத்தில் இருக்கும் செல்போன்கள் மர்ம நபர்கள் திருடிச் செல்வதும், இருசக்கர வாகனங்கள் திருட்டு போவதும் இதே பகுதியில் குற்றச்சம்பவங்கள் நடந்து வருவதால் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக போலீசார் ரோந்து பணியை அதிகரிக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.